நெல்லையில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி மேளதாளத்துடன் ஊர்வலமாக சென்று தேர்தல் அழைப்புகளை வீடு வீடாக அதிகாரிகள் வழங்கினர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் குறைவாக வாக்குப்பதிவு நடைபெற்ற இடங்களை கருத்தில் கொண்டு கல்லூரி மாணவர்கள் அடங்கிய குழு அமைத்து தேர்தலில் வாக்களிக்க தவறியதன் காரணம் மற்றும் தேர்தலில் வாக்களிக்க வலியுறுத்திய விழிப்புணர்வு பிரசுரங்கள் வழங்கி வருவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிக்க வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை நாடாளுமன்ற தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி நெல்லை மாநகராட்சி ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் மற்றும் நெல்லை மாவட்ட உதவி ஆட்சியர் கிஷன்குமார் ஆகியோர் தேர்தல் அழைப்புதல்களை வீடு வீடாக சென்று மேளதாளத்துடன் கொடுத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். நெல்லை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி கிரிஜாநகர் பகுதியில் உள்ள எண்பத்தி ஐந்து வயது முதியவர் விசுவாசம் என்பவர் இல்லத்திற்கு நேரடியாக ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மேளதாளத்துடனும் சீர்வரிசை பொருட்களுடனும் தேர்தல் அழைப்புதலை கொண்டு சென்று வழங்கி வாக்களிக்க அழைப்பு விடுத்தனர். மேலும் எண்பத்தி ஏழு வயது மூத்த குடிமக்கள் என்ற அடிப்படையில் தபால் வாக்குக்கான விண்ணப்ப படிவத்தையும் நேரடியாக வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தொடர்ந்து நெல்லை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இதேபோல் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் எனவும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நெல்லை மாவட்ட உதவி ஆட்சியரும் தேர்தல் விழிப்புணர்வு அதிகாரியுமான கிஷன்குமார் நூறு சதவீத வாக்களிக்க வேண்டிய அவசியத்தை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. புதியதாக விளையாட்டு வடிவில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் ரோட் ஷோ போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு குறைந்த இடங்கள் தொடர்பான கணக்கெடுக்கும் பணி நடந்து வருவதாகவும் குறைவான வாக்குப்பதிவு நடைபெற்ற இடங்களில் கல்லூரி மாணவர்கள் அடங்கிய குழுக்களின் மூலம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வதுடன் கடந்த தேர்தலில் வாக்களிக்க தவறியதன் காரணத்தையும் கேட்டறிந்து நூறு சதவீத வாக்கு வாக்குப்பதிவினை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது என தெரிவித்தார். சட்டமன்ற தொகுதிக்கு குழு ஒன்றை பத்து நபர் அடங்கிய இருபது குழுக்களின் மூலம் கணக்கெடுக்கும் பணி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
கண்டிப்பா வாக்களிக்க வந்திருக்கிற பத்தொன்பதாம் தேதி. அதனால எல்லா சிறப்பு எல்லா தேதிகளும் இருக்கு. உங்களுக்கு வாக்குச்சாவடி
அண்ணாச்சி அண்ணாச்சி சொன்னாங்க எனக்கு.
தேர்தல் ஆணையம் உத்தரவுப்படி இப்போ எண்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்க முதியோர்களுக்கான வீடு வீடாக போய் வாக்களிப்பு வாங்குறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சாச்சு. அதில் வந்து ஒரு ஃபார்ம் டுவெல் டி கொடுக்க போகிறாங்க. அந்த ஃபார்ம் டுவெல் டி நீங்கள் வந்து வாக்குச்சாவடிக்கு வர முடியாது அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால், எண்பத்தி ஐந்து வருஷத்துக்கு மேலே இருக்கா, நீங்கள் வந்து உங்கள் விருப்பம் இந்த ஃபார்மில் ஃபில் பண்ணி கொடுத்தா நம்ம அலுவலர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த பேலட் பேப்பரில் உங்களுடைய ஓட்டு பதிவு பண்ணுறதுக்கு ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து இந்த ஃபார்ம் டுவெல் டி இன்னைக்கு உங்களுக்கு கையில கொடுத்துறோம். இது இருபத்தி அஞ்சாம் தேதி நீங்கள் வந்து நம்ம அலுவலர்களுக்கு திருப்பி கொடுக்கணும். ஓகே, வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
சார் சார் இங்க கமிஷனர் சார்.